அமைச்சர் செந்தில் பாலாஜி சமீபத்தில் பெரும் சர்ச்சைக்கு உள்ளாகியுள்ளார். அமைச்சர் பதவியை தற்காலிகமாக இழந்தாலும் மீண்டும் அதற்கு திரும்ப முடியாத சூழ்நிலை தற்போது உருவாகியுள்ளது. முக்கியமாக அமலாக்கத்துறை அவரை போக்குவரத்து துறையில் வேலை வாங்கித் தருவதாக கூறி சட்டவிரோதமாக பணம் பெற்ற குற்றச்சாட்டில் கைது செய்ததைத் தொடர்ந்து இந்த பிரச்சனைகள் அதிகரித்தன. அமைச்சர் செந்தில் பாலாஜி தமிழக அரசியலின் முக்கியமான முகம்தான். அவரின் அனுபவங்கள், வெற்றிகள் மற்றும் தோல்விகள், கடந்த காலத்தில் உள்ள அரசியல் உளவியல், அவரது சாதனைகள் அனைத்தும் தமிழகத்தில் அரசியலுக்கு மிகவும் முக்கியமானதாக இருந்தன. அதனால்தான் அவரின் பதவி, அவரது அரசியல் குரல் மற்றும் அவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் ஆகியவை பலருக்கு பெரிய பேச்சு விஷயமாகியுள்ளது. அரசியல் தோல்வி. அமைச்சர் செந்தில் பாலாஜி ஒரு சாதனை சாதகராகவே அறியப்பட்டவர். ஆனால் தற்போது அவர் கடந்து வந்தது அவரது எதிர்வினைகள் மற்றும் அவசர நிலைகளால் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள கொள்கைகளின் மாறுபாடுகள் அவரது அரசியல் போராட்டங்களை மேலும் கடுமையாக ஆக்கியுள்ளன. அவர் சந்தித்துள்ள பல எதிர்ப்புகள் அவற்றை எதிர்கொள்ள முடியாத நிலைக்கு கொண்டு வந்துள்ளது. அமைச்சர் செந்தில் பாலாஜி தனது அரசியல் வாழ்க்கையின் முக்கியமான கட்டங்களில் இருந்தாலும் தற்போதைய அரசியல் சூழ்நிலைகளால் அவன் அதன் மையத்தை இழக்கின்றான். இது தமிழகத்தின் அரசியல் நிலவரத்தில் ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. இந்த மாற்றங்கள் காட்சியமைப்புகளை, அரசியல் நடவடிக்கைகளை மற்றும் பொதுமக்களிடையே நிலவும் வெறுப்புகளை ஏற்படுத்தும். அதிமுக ஆட்சிக் காலத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது வேலை வாங்கி தருவதாக கூறி சட்டவிரோதமாக பணம் பெற்றதாக அவர் மீது குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இதன் அடிப்படையில் திமுக ஆட்சியின் மின்துறை அமைச்சராக இருந்தபோது செந்தில் பாலாஜி 2023 வருடம் ஜூன் மாதம் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். பலமுறை ஜாமீன் மனு தாக்கல் செய்தாலும் அந்த மனுக்கள் நீண்ட காலமாக தள்ளுபடி செய்யப்பட்டன. தற்போது உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜிக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கான முக்கிய காரணம், அவர் தற்காலிகமாக அமைச்சராக இல்லாததால் சாட்சியங்களை கலைக்கக்கூடாது என நீதிமன்றத்தில் உறுதிமொழி அளித்துள்ளார். இதனிடையே செந்தில் பாலாஜி மீது தொடர்ந்த வழக்குகள் மற்றும் விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. செந்தில் பாலாஜி ஒவ்வொரு வாரமும் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் நேரில் ஆஜராகி கையெழுத்திட வேண்டும் என்ற உத்தரவுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இது தவிர அவர் பாஸ்போர்ட்டை ஒப்படைக்கவும் சாட்சியங்களை கலைக்காததற்கு உறுதி அளிக்கவும் நீதிமன்றம் கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி மீதான வழக்குகள் தொடர்ந்தும் நடந்து வருகின்றன. இந்நிலையில் செந்தில் பாலாஜி அக்டோபர் 4ஆம் தேதி மீண்டும் ஆஜராக வேண்டும் என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் அக்டோபர் 14ஆம் தேதிக்கு வழக்கை ஒத்திவைக்க அவர் வலியுறுத்தியிருந்தாலும் அந்த கோரிக்கையை நீதிமன்றம் மறுத்துவிட்டது. செந்தில் பாலாஜி எதிர்கொள்ளும் இந்த சட்ட சிக்கல்கள் அவருடைய அமைச்சராக தொடர்வதில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றன.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.